மதத்தின் பிரகாரமும் பண்பாட்டு ரீதியாகவும் பொங்கலை நாங்கள் உணர்வு ரீதியாக குடும்பங்களோடு இயற்கையோடு பொங்கி மகிழ்கிறோம். அதற்கான தினத்தை எங்களுடைய மூதாதையர்கள் கணித்திருக்கிறார். இருந்தாலும் இன்றும் அரசு திணைக்களங்கள் பல இடங்களில் எங்களுடைய கிராமங்கள் இடம்பெறதை பார்த்து நான் வியப்படைவதுண்டு. காரணம் என்னவென்றால், எங்களுடைய கலாச்சாரத்தை நல்லிணக்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக சிங்கள பகுதியில் இருக்கிற காரியாலயங்களிலே கொழும்பிலே ஒரு நிகழ்வு நடத்த முடியும், பார்லிமெண்ட் நடத்தலாம். அது என்ன, எங்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த உழவர்களை மதிக்க வேண்டும், இந்த பண்பாட்டை மதிக்க வேண்டும். அல்ல வெளிநாடுகளில் இருக்கிற தமிழர்கள் கொண்டாடலாம் என்றால் அவர்களுடைய கலாச்சாரம் வேறு நிலங்களில் வாழுகிற மக்கள் ஒன்றிணைவது கடினமான சூழல். ஆனாலும் நாங்கள் அப்படி இல்லை. விபுலானந்தர் போன்றவருடைய தலைமையிலே எல்லா மத பிரிவர்களும் கூடி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சந்தன பொட்டிடுவதும் முதலாவது பொங்கல் இடுவதும் எல்லா கிறிஸ்தவ தேவாலயங்களையும் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டது. ஏன்னா சொன்னா, இந்த மண்ணுக்குரிய வாசனையோடு கலந்த பல விடயங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பிலே பொங்கல் விழா கொண்டாடுவது நாங்கள் வீடுகளிலே தான். ஆகையால் இது ஒரு விசேட தினம். முக்கியமாக திருப்பெருந்துறை என்பது மட்டக்களப்பு, அதாவது காலனித்துவ ஆட்சிக்கு முன்னர் எங்களுடைய திருப்பெருந்துறை எல்லாம் பெரும் செல்வ செழிப்பாக மக்கள் குடியேறி இருந்த இடங்கள். பின்னர் வந்த நோய் தொற்று காரணமாக இதெல்லாம் விட்டு மக்கள் வெளியேறிய கடந்த காலமாக நாங்கள் படித்திருக்கிறோம். அதுக்கு பின்னர் இப்பொழுது 90ஆம் ஆண்டுக்கு பின்னர் குடியேற்றங்கள், பின்னர் வந்த கலவரங்கள் பிரச்சனை காரணமாக இடம்பெயர்கள். இருந்தாலும் யுத்தம் முடிந்த பின்னர் மின்சாரம் ஆமி கேம்பெல்லாம் போனதுக்கு பிறகு குடிநீர் வழங்கப்பட்ட பின்னர் மக்கள் மெல்ல மெல்ல இந்த இடத்திலே நாடி வருகிறார்கள். வெளியூரை சேர்ந்தவர்கள் குடியேறுகிறார்கள். முக்கியமாக விமான நிலைய சுயேற்பிலே எங்களுடைய போக்குவரத்து பிரதான பாதை மறுக்கப்படுது. நான் நம்புறேன். நான் முதலமைச்சர் இருந்த பொழுது மிஸ்ஸஸ் கலாமதி பத்மராஜா டிஎஸ் இருந்தார். அவர்தான் அவர் நான் இணைந்து இந்த புதூருக்கான இணைப்பு பாதையை கூட திறந்து வைத்த ஞாபகம் இருக்கிறது. அதுக்கு பின்னரும் நான் கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சர் இருந்த பொழுது செய்து கொடுத்திருக்கிறேன். இவற்றை ஏன் சொல்வேன் சொன்னால், திருப்பெருந்துறை என்பது கடந்த வரலாற்றிலே மிக முக்கியமாக இருந்து இப்பொழுது வளர்ந்து வருகிறது. எங்க முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், மட்டக்களப்பு மாவட்டத்திலே உங்களுக்கு தெரியும், மாநகரம் என்பது கிழக்கு மாகாணத்திலே முதலாவது மாநகரமாக மாநகர சபைகள் கொண்டு வரப்படுகிற பொழுது மட்டக்களப்பை கொண்டு வந்தார். சொல்லும் செல்லும் ராஜதுரை முதலாவது மேயராக வந்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே மாநகர சபைக்குரிய திட்டமிடல், காணி, அதுக்கான நடைமுறைகள், அதிகாரிகளுடைய கவலை என்னவென்பது மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தி இன்று விளையாட்டுக் கழகமும் மகளிரும் இணைந்து பொங்கல் விழா என்று இந்த காணியை பிரபலப்படுத்த வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. அந்த அடிப்படையிலே எங்களுடைய பிரச்சனையை நான் நம்புகிறேன். பழைய போலீஸ் அதிகாரி ஒருவர் வந்து இது என்னுடைய காணி என்று பேசுகிற அளவுக்கு நம்முடைய மாவட்டம் ஊழல் நிறைந்த நிர்வாக சீர்கேடு இருந்த ஒரு மாவட்டமாக இருக்கிறது. இதை நான் கவலைப்படுகிறேன். ஏனென்றால் அண்மையிலே நான் சந்தி வழியிலே பார்த்தேன், எல்ஆர்சி காணி ஒன்றை ஒரு போலீஸ் அதிகாரி, தமிழ் போலீஸ் அதிகாரிக்கு 3 ஏக்கர் எல்ஆர்சி காணி அடைத்து தென்னம்பிள்ளை வைத்து ஈரோடு இருவாங்க. இதை நான் பலமுறை அவருக்கு நான் நேரடியாக பேசியிருக்கிறேன். ஒரு ஊழல் நிறைந்த அதிகாரியா இருந்து இன்று அவர் பென்ஷனுக்கு போய்க்கார். பென்ஷனுக்கு போனதுக்கு பிறகு இப்பொழுது வந்து இங்கு காணிகளிலே வந்து சம்பந்தப்படுகிறார். உண்மையே பிள்ளையான விடயங்கள். ஆனால் சட்டபூர்வம் ஆவணம் என்று காட்ட ஆடு வாங்கினார் என்று சொன்னால் காட்ட மாட்டார்கள். காரணம் என்ன? அதுக்கு பின்னாலே லஞ்சம் ஊழல் மறைந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவரோடு எல்ஆர்சி காணி அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. பல இடங்களில் காணி இருப்பதை நாங்கள் அறிவோம். இதெல்லாம் வேறு விடயங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நிலைப்பாடு என்னவென்றால், கிராம மக்களுக்கு பொது தேவைகளுக்கு காணி தேவை. இங்கு ஏற்கனவே வெள்ளக்கார காலத்திலே இருந்து குப்பை மேட்டு பிரச்சனை வந்து இருந்து வருகிறது. அந்த பிரச்சனை இன்னும் சீர் செய்யப்படவில்லை. சட்ட ரீதியான பிரச்சனை, அதே போன்று மாநகரத்துக்கான ஒரு பொது பிரச்சனையாக மாறின பல சிக்கலான ஒரு நிலப்பகுதி. அந்த அடிப்படையிலே இங்கிருக்கிற நிலங்களை சரியாக திட்டமிட்டு பகிர்ந்தளித்து பிரச்சனை சீர் செய்ய வேண்டும். உங்களுடைய கருத்தாடல் வந்த பின்னர் நான் பலரிடம் பேசினேன். உதாரணமாக இதை கவனமாக கையாள வேண்டும் என்று சொன்னேன். ஏன்னால் நாங்கள் எங்களுக்குள்ளே பிரச்சனைப்படுகிற பொழுது ஒரு அதிகாரியாக இருந்த எங்களுடைய இன்னும் ஒரு சகோதரத்தைச் சேர்ந்தவர் வந்து இங்கு ஆதிக்கம் செலுத்துற அளவுக்கு நம்மளோட நிலைமை பலவீனப்பட்டிருப்பதை நான் கவலை அடைகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதை சட்டபூர்வமாக தீர்க்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாங்கள் அணுக வேண்டும். அதற்கிடையிலே இது ஒரு பொது தேவையுள்ள பிரதேசமாக இருப்பதன் காரணமாக இதை ஒரு சமப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை மூலம் வந்திருக்கிறதை நான் சொல்லியிருக்கிறேன். நாளை திங்கள் செவ்வாய்க்கிழமை செய்து தருவதாக நிச்சயமாக இதை எடுத்து கழகங்கள் இதை ஒரு பொது தேவைக்கு பயன்படுத்துங்கள். இங்க இருக்கிற சில காசுக்கு விலக போகக்கூடிய அதிகாரிகளும் ஆபீசர் இங்கே என்னவாங்க, அரசாங்க காணி என்பதை அல்லது எல்ஆர்சி காணி என்பதை இது பிரைவேட் என்று மாற்றி விடுவார்கள். இங்க மாத்தலாம், கொழும்பிலே மாற்ற முடியாது. இப்படியான நுணுக்கமான விஷயங்களை செய்திருப்பார்கள். ஆகையால் நாங்கள் இதை பொது காணியாக பயன்படுத்துகிற பொழுது பிணக்கு வந்தால் சட்ட ரீதியாக நீ இதற்கான நீதிமன்றம் நாட வேண்டி வரலாம், அல்லது உறுதிப்படுத்தப்பட்டாலும் இது பொது தேவைக்குரிய காணி, இதை மாநகர சபை சுவீகரித்து காணிக்கு மாற்று காணி வர்ற அளவுக்கும் இதை நாம் கொண்டு செல்வோம். ஆகையால் நீங்கள் இன்று கூடியிருக்கிற நோக்கம் என்னவென்றால், இது பொது தேவைக்காக பொது பயன்பாட்டுக்கு இருக்க வேண்டும். வேறவர்கள் வந்து இங்கே ஊரிலே கலவரங்களை ஏற்படுத்தக்கூடாது, அமைதியின்மை ஏற்படுத்த எண்ணுகிறீர்கள். அந்த எண்ணத்துக்கு நாங்கள் ஒன்றாக யாரும் நாங்கள் பிணக்குகளுக்கு பிரச்சனை போகாமல் நியாயமாக தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு நானும் உங்களோடு சேர்ந்து முன்னிப்பதற்கு சிந்தித்திருக்கிறேன், முடிவெடுத்திருக்கேன் என்பதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆகையால் என்னை இந்த நோக்கத்துக்காக தான் நீங்கள் அழைத்தீர்கள் என்பதை நான் அறிவேன். அதுக்காக நான் இதை பேசினேன். அந்த அடிப்படையில் நாங்கள் மட்டக்களப்புக்கான தனித்துவத்தையும் வரலாற்று ரீதியாக எங்களுடைய மூதாதையர் பயன்படுத்தி வந்திருக்கிற எண்ணி வந்திருக்கிற விடயங்கள் எல்லாம் பாதுகாத்துக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு மிக்க ஒரு நபர் என்ற அடிப்படையில் துணை அனுப்பேன். அதே போல் என்னால் அனுபவ ரீதியாகவும் அரசியல் ரீதியாக வருகிற பிணக்குகளை தீர்த்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவேன் என்பதை உங்களுக்கு உறுதியளித்து என்னை அழைத்தமைக்கு நன்றி விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.